மீண்டுமாக இந்த கேள்வியும் வசனமும் என்கிற பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தபடி இந்த வாரம் முழுக்க கர்த்தருக்கு சித்தமானால் இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் நான் என்ன செய்ய போகிறோம், கேள்வி வசனம் பகுதி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் நம்ம பதில் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே வரப்போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு விசேஷித்த கேள்வியாக ஃபைனல் கொஸ்டின், ஒரு கிறிஸ்மஸை பற்றின கேள்வி. ஏன்னா நாங்கள் கிறிஸ்மஸ் பற்றி இந்த வாரம் பேசுகிறோம்னு சொல்லியிருந்தோம். கிறிஸ்மஸை பற்றின கேள்விகளுக்கு பதில் நம்ம கொடுக்க போகிறோம். நிறைய பேர் கேட்கவும் செஞ்சுருக்கிறாங்க, அதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். இன்றைக்கி முதலாவது கேள்விக்குள்ளே நாம் கடந்து போக போகிறோம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, நம்ம ஏற்கனவே ஒரு பதில் சொல்லியிருந்தோம். அதில் அவங்க ஒரு சின்ன சஜஷன் கேட்டிருந்தாங்க. நான் அந்த சஜஷனை பதிலாக சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு அடுத்த கேள்விக்கு போக விரும்புகிறேன். என்னென்னா, இந்த கர்நாடக இசை படிக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது படிக்கலாங்கிறதுக்கு நம்ம ப்ரூஃபையும் பார்த்துருந்தோம். அது இந்தியனுடைய இசை, ஏற்கனவே நம்முடைய பரிசுத்தவான்கள் எல்லாமே பல காலங்களாக அதில் தான் பாடிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் கேட்டுட்டு நிறைய பேர் என்ன செஞ்சாங்கன்னா, ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது எல்லாம் சொல்லிட்டு ஒரு சில சகோதரிகள் இவ்விதமாக கேட்டிருந்தாங்க, அண்ணா இந்த மாதிரி எங்கள் பிள்ளைகளை நாங்கள் படிக்க வைக்கிறோம் கர்நாடக இசைக்கு, ஆனால் அது நம்முடைய வேத முறைப்படி, அதாவது பைபிள் முறைப்படி சொல்லிக் கொடுக்குற மாதிரி தெரியல. அது வந்துட்டு நம்ம மற்றவங்ககிட்ட போய் படிக்கும் போது அன்வான்ட் பாடல்கள்லாம் நாங்கள் பாட வேண்டி இருக்கிறது. அதை நம்ம ஆட்கள் ஏதாவது சொல்லிக் கொடுக்குறவங்க இருக்கிறாங்களா, இல்லை நம்ம எப்படி அதை படிக்கிறது, அங்கே போகிறதுனால அதை நம்ம பாடலாமா, அந்த மாதிரி அவர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடியதான தெய்வங்களுடைய பாடல்களை பாடலாமா, அது மட்டும் இல்லாதபடிக்கு அப்படி போகும்போது எங்கள் பிள்ளையினுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பாதிக்கப்படுமா, இப்படி நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க. நான் அதை பற்றி அதுக்கப்புறம் ஒரு சில சகோதரிகளோடு கூட சகோதரரோடு கூட பேசினேன். இதை பற்றி ஆவிக்குரிய சகோதரர்கள் சகோதரிகள் நிறைய பேர் இந்த ஆன்லைன்லேயே இந்த மாதிரி கர்நாடிக் மியூசிக் எடுக்கிறாங்களாம். அந்த மாதிரி நீங்கள் ஆட்கள் இருக்கிறாங்க, தொடர்பு கொள்ளுங்க. ஸோ நீங்கள் நம்முடைய தேவனை கர்நாடக இசையில் நீங்கள் பாடுவதற்கும் ஆராதிப்பதற்கும் அந்த முறைப்படியே நாம் படிப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். இங்கே ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, நான் பதினாறு வயசு ஆகுது எனக்கு, நான் ஞானசானம் எடுக்கணும்னு சொல்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஆரம்பத்தில் ஞானசானம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க வேற மார்க்கத்துலேருந்து வந்ததுனால எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இதுக்கப்புறம் அவங்க என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் ஞானசானம் மட்டும் எடுக்க அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் ஞானசானம் எடுக்கலாமா கேட்டால் சொல்கிறாங்க, உனக்கு பதினாறு வயசு தான் ஆகுது, இன்னும் கொஞ்சம் காலம் போகட்டும்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறார். அதோடு கூட நிறைய பேர் இந்த ஞானசானம் எடுக்கிறதுக்கு என்ன வயசு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஏதாவது ஒரு பர்டிகுலராக ஏஜ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நாம் இதை சேர்த்து உங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஞானசானம் எடுப்பதற்கு வயசு என்பது நாம் முக்கியமாக கருதவில்லை. அனு நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்முடைய பரிசுத்தவான்கள் ஒரு பதிமூணு வயசு டீன் ஏஜ் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், தேவனை அவர்கள் புரிந்து கொள்கிற காலம் வரைக்கும் அவங்க வெயிட் பண்றாங்க. உதாரணமா, நான் பாவி, தேவன் என் பாவத்தை மன்னிக்க வந்தார், அவருடைய ரத்தத்தினால் நான் குணமாகிறேன், நான் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுகிறேன் அப்படிங்கிற இந்த ஆவிக்குரிய எண்ணம் அவங்களுக்கு வரணும். இந்த அவங்க நிலைப்பாடு வந்த பிறகுதான் பாவத்தை அறிக்கையிட்டு அவங்க ஞானஸ்நானம் எடுக்கணும். ஸோ இந்த பாவத்தை அறிக்கையிட்டு எடுக்கக்கூடியதான அந்த மெச்சூரிட்டி ஒரு டீனேஜுக்குள்ள நுழையும் போது, ஒரு பதிமூணு வயசுக்குள்ள வரும்போது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய பரிசுத்தவான்கள் முன்னாடி வச்சாங்க. அதை நம்ம சபைகளில் ஃபாலோ பண்ணிக்கொண்டே வருகிறோம், இன்னை வரைக்கும் இருக்கு அப்படி. ஆனால் ஒரு சில பிள்ளைகள் கொஞ்சம் பத்து பதினோரு வயசுலேயே மெச்சூர்டாக அவர்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள், அழுது ஒப்பு கொடுக்கிறார்கள், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறார்கள், பாவ மன்னிப்புக்கென்று தங்களை அழுது ஒப்பு கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகள் வந்து கேட்குறாங்க, அண்ணா எங்களுக்கு ஞானசானம் வேணும், அங்கிள் எங்களுக்கு ஞானசானம் வேணும்னு சொல்லி கேட்கும்போது அவர்களுக்கு நாங்கள் கொடுப்பதற்கு அவங்கள முதல்ல ஆரா பார்க்குறோம், அவங்களோட உட்காந்து டிஸ்கஷன் பண்ணுறோம், அவங்க எந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவலி மெச்சூர்டாக இருக்காங்கன்னு பார்க்குறோம். அதற்கு பிறகு ஆவியானவருடைய துணையோடு கூட அவர்களுக்கு ஞானசானம் கொடுக்குறோம். அது வந்து ஒரு ரேர் கேஸ், பதினோரு வயசு பத்து வயசுல அந்த மாதிரி ஒரு ரேராக அந்த பிள்ளைகள் அந்த அளவுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்துருந்தாங்கன்னா, அதாவது அந்த ஞானசானத்தை பற்றின அறிவும் பாவ மன்னிப்பு குறித்த அறிவும் வந்திருந்தா, மற்றபடி ஒரு பதிமூணு வயசுக்கு பிறகு கொடுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம சபைகளை நியமித்திருக்கிறதான. ஆனால் பதிமூணு வயசு ஆகிட்டா அவன் ஞானசானம் எடுத்துக்கலாமா அப்படின்னா இல்லை. அப்போவும் அந்த ஞானசான அறிவு வரணும், அந்த பாவ மன்னிப்பினுடைய அறிவு வரணும். அந்த ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி வந்த பிறகு எப்போ வேணாலும் நீங்கள் ஞானசானம் எடுக்கலாம். ஆனால் இந்த தம்பியினுடைய விஷயத்துல பார்க்கும்போது அந்த பெற்றோர் இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ள வராததுனால இந்த தம்பி எங்க ஞானசானம் எடுத்தா தேவனுக்குள்ளேயே அப்படியே போயிடுவானோன்றதுனால ஞானசானம் எடுக்காம தடுக்கிறாங்கன்னு நான் உணர்றேன். மற்றபடி எனக்கு அவங்க ஃபேமிலி பற்றி ஒன்றும் தெரியாது. ஏன்னா ஏற்கனவே தடுத்தவங்க இப்போ வயசாக காட்டி தடுக்கிறாங்க. நாளைக்கு கொஞ்சம் வயசு நீங்கள் ஆன பிறகு என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைப்பா தங்கச்சிகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆக வேண்டியிருக்கு அப்படி சொல்லி தடுப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தடுப்பாங்க. உங்களுக்கு தேவன் ஏவுறாரா, ஞானசானத்தை பற்றின மெச்சூரிட்டி வந்துருச்சா, எடுக்கணுன்ற உணர்வு வருதா, ஆவியானவர் ஏவுறாரா, நீங்கள் தைரியமாக எடுங்க, ஒரு தப்பும் கிடையாது. அதனால எந்த விதமான பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. சில நேரங்களில் நம்ம ஞானசானம் எடுக்கிறதுக்கு பல விதமான தடைகள் வரும், அது வீட்டிலிருந்து கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதோடு கூட நான் இன்னொரு கேள்வியும் சேர்த்துக்கொள்ள விரும்புகிறேன். இன்னொருத்தரும் கேட்டிருக்கிறாரு, அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் தான் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறேனே, பரிசுத்தாவின் ஞானசானத்தையே பெற்ற நான் இந்த உலக பிரகாரமான தண்ணீர் ஞானசானத்தை பெறணுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறார். நல்ல கேள்விதான். ஆனால் இதுக்கு வேத ஆதாரத்தை பார்த்தீங்கன்னா, பரிசுத்தாவிலேயே உண்டான இயேசு கிறிஸ்துவே தண்ணியில மூழ்கி ஞானசானம் எடுத்திருக்கிறார். அப்போ பரிசுத்தாவின் அபிஷேகத்தை தான் நீங்க பெற்றுக்கிறீங்களா, நீங்க மாம்சத்துல உருவானவர். ஆவியில உருவானவரே தண்ணியில மூழ்கி ஞானசானம் எடுக்கும்போது மாம்சத்துல உருவான நீங்க கண்டிப்பா எடுக்கணும். அது வந்து மாம்ச அழுக்குகளை நீக்கிறதா இராமல் அது நம்முடைய ரட்சிப்புக்கான ஒரு வழி. அது கர்த்தர் நியமித்தது. அது நீங்க கண்டிப்பா எடுக்கணும், தண்ணியில மூழ்கி எடுக்கணும். பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டதுனால நான் தண்ணீரை மூழ்கி ஞானசானம் எடுக்கணுமான்னு கேட்டா இதுவும் கண்டிப்பா எடுக்கணும். காரணம் ஒரே ரீசன், இயேசுவானவர் எடுத்திருக்கிறாரு. ரெண்டாவது ரீசன், இயேசுவானவர் எடுக்க சொல்லியிருக்கிறாரு. மூணாவது ரீசன், அப்போஸ்தலர்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஆகவே நீங்கள் கண்டிப்பாக தண்ணியில் மூழ்கி எடுக்கிற ஞானசானத்தை எடுக்கணும், அதை தடை பண்ணக்கூடாது. ஞானசானம் ஒரு அவசியமான கர்த்தர் சொல்லி இருக்கிறதான ஒரு கட்டளை. நாம அடுத்த கேள்விக்கு பதிலாக பார்க்க போகிறோம்.
இவங்க என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, மெல்கிசேதேக்கின் முறைமையை பற்றி கேட்டிருக்கிறாங்க. ஆனால் மெல்கிசேதேக்கின் முறைமையை கேட்கல, இந்த மெல்கிசேதேக்கு யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போது ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரத்திலையும் எபிரேயர்கள் நிருபம் ஏழாம் அதிகாரத்திலையும் இந்த மெல்கிசேதேக்கை குறித்து வருகிறது. இந்த மெல்கிசேதேக்கு யார் என்பதற்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பரிசுத்த ஆவியானவர்னு சொல்லுவாங்க. பழைய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியானவருடைய வெளிப்பாடு அந்த நிழலாட்டம் தான் மெல்கிசேதேக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இயேசு கிறிஸ்து தான் பழைய ஏற்பாட்டில் மெல்கிசேதேக்காக வந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்து ஒரு ஆவி அந்த நேரத்தில் அங்கே வந்தாரு, மற்றபடி அது வேற ஒன்றுமே இல்லை அப்படின்வாங்க. ஆக்சுவலாக பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டுக்குரிய உடன்படிக்கையும் ஆசாரியத்துவமும் அதனுடையதான மீட்பும் எல்லாம் அதில் இருக்கு. அந்த நிழலாட்டத்தினுடைய ஒரு காரியம்தான் இந்த மெல்கிசேதேக். வரப்போகிற இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த ஆசாரியத்துவத்தினுடைய நிழலாட்டமாக இருக்கிறது தான் மெல்கிசேதேக்கின் முறைமை. இவங்களுக்கு சந்தேகம் என்ன, இந்த கேள்வி கேட்டவங்களுக்கு சந்தேகம் என்னன்னு கேட்டா, இந்த மெல்கிசேதேக்கை குறித்து எபிரேயர்ல அவன் இவன்னு சொல்லியிருக்குது. அப்படி சொல்லி இருக்கும் பொழுது அது எப்படி இயேசு கிறிஸ்துவா இருக்கும்? இயேசு இயேசு கிறிஸ்துவா இருந்தா அவர் இவர் தானே சொல்லி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ஒரு நிழலாட்டம். இப்ப யோசேப்பு பழைய ஏற்பாட்டில் ஒரு நிழலாட்டமாக இருக்கிறார். அவரை இருபது வெள்ளிக்காசுக்கு வித்தாங்க, இயேசு கிறிஸ்துவ முப்பது வெள்ளிக்காசுக்கு வித்தாங்க. அவரை சொந்த சகோதரர்கள் அடிச்சாங்க, இங்க யூதர்கள் அவர் அடிச்சாங்க. அப்புறம் புறஜாதியர் கையில் ஒப்படைச்சாங்க. யார்? யோசேப்பை. அவரை இங்க ரோமர்கள் கையில் ஒப்படைச்சாங்க. அவரை சிறைச்சாலையில போட்டாங்க, இவரை கல்லறையில வச்சாங்க. அவர் மீண்டும் வந்து பிரதமராக மாறினார், இவர் மீண்டும் வந்து ராஜாவாக மாற போகிறார். அப்படியே இருக்கும், ரெண்டும் இருக்கும். அதனால நம்ம யோசேப்பை அவன் இவன் சொல்லாம அவர் இவர்னு சொல்றது இல்லை. எதுனா அது ஒரு நிழலாட்டம். பிரதான ஆசாரியத்துவத்துக்கும் மெல்கிசேதேக்கின் முறைமைக்கும் மீட்புக்குமான ஒரு நிழலாட்டமாக அவர் இருக்கிறாரு. அது முன்பதாகவே ஆபிரகாமுக்கு கொண்டு வந்து கொடுக்கப்படுகிறது. இந்த மெல்கிசேதேக்கை பத்தி பழைய ஏற்பாட்டில் ரெண்டு பேர் தான் பேசுவாங்க. ஒன்று ஆபிரகாம், இன்னொன்று தாவீது. ஏன் இந்த ரெண்டு பேரும் பேசுறாங்கன்னு கேட்டா, ஒரு ஆசாரியத்துவத்துக்கும் ஒரு ராஜரீகத்துக்கும், ராஜாக்களும் ஆசாரியருமாக இந்த ரெண்டினுடைய கூட்டமைப்பு. தாவீது ராஜ்யபாரத்துக்குள்ள வருவார், ஆபிரகாம் ஆசாரியத்துவத்துக்குள்ள வருவார். இந்த ரெண்டு பேரும் ஆபிரகாமுக்குள்ள இருந்து வருவாங்க. தாவீதுக்குள்ளையும் இந்த ரெண்டும் வரும். அதாவது சாலமோனும் தாவீதும். இது ஒரு நீண்ட ஆவிக்குரிய சத்தியம். அப்படி இருக்கும்போது பழைய ஏற்பாட்டில் அது ஒரு நிழலாட்டம் தானே ஒழிய அதனுடைய வெளிப்பாடாக இயேசு கிறிஸ்துவானவர் புதிய ஏற்பாட்டில் வந்தார். அது இயேசு கிறிஸ்துவுக்கான ஒரு நிழலாட்டம். அது வந்துட்டு நமக்கு மெல்கிசேதேக்கின் முறைமை என்று சொல்லப்படுகிறது. மற்றபடி நீங்கள் வேற எதுவும் அதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கொள்ள வேண்டாம். அது வேற ஒரு காரியமும் இல்லை, அது ஒரு நிழலாட்டமான ஒரு காரியத்தை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அடுத்த கேள்விக்கு போகலாம். இவங்க என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, மொபைல் ஆப்பில் பைபிள் படிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது ஒரு நார்மலான கேள்வி தான், நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு விஷயம். நாங்கள் ஒரு சில செய்திகள்லையுமே சொல்லியிருக்கிறோம், மொபைல் ஆப்பில் பைபிள் படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு நாங்கள் ஒரு ரெண்டு மூணு ரீசன் சொல்லியிருக்கிறோம். ஒரு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸும் நிறைய வசன விடுபடுதலும் அதில் இருக்குது. எல்லா மொபைல் ஆப்லையும் சொல்லலை, நான் பார்த்த ஒரு சில மொபைல் ஆப்பில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்குது.
ரெண்டாவது, இந்த மொபைல் ஆப்பில் படிக்கும்போது கண்டிப்பாக உங்கள் கண்கள் பாதிக்கப்படும். அதனால நாங்கள் அப்படி சொல்கிறோம். மூன்றாவது, இந்த மொபைல் ஆப்பை அப்டேட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அப்டேட் பண்ணும்போது அதில் என்ன வசனம் ரிமூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. பாருங்க, எதுக்கு சொல்ல வரேன்னா, இங்கிலீஷ்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா கேஜேவி என்கேஜேவிக்கும் என்ஐவி இஎஸ்விக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதில் நிறைய வசனங்கள் ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கிறது என்ஐவிலும் இஎஸ்விலும். அதுக்கு அவங்க வந்து நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், கேஜேவிக்கு ஒரு காலத்தில் வந்து அவங்க ஒரு மூல பாஷையிலேருந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு கிடைச்சது மெனஸ்கிரிப்டில் அவங்களுக்கு கிடைச்சதை வச்சு அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. ஆனால் இப்போ நாங்கள் அதை விட கொஞ்சம் பழமையான மெனஸ்கிரிப்ட் எடுத்துருக்குறோம். அதில் பார்த்தா இந்த வசனங்கள்லாம் இல்லை, கடைசி காலத்தில் இது அதுக்கப்புறம் இதை சேர்த்தா மாதிரி இருக்கு, அதனால நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னு இவங்க ஒரு காரணம் சொல்கிறாங்க. அப்போ இவங்க கிட்ட இருக்கிறதையும் ஒரிஜினல் மேனஸ்கிரிப்ட் கிடையாது. ஒரிஜினல் மேனஸ்கிரிப்ட் என்ன நம்ம பார்க்கணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரிஜினல் மேனஸ்கிரிப்ட்ல இருந்தால் நமக்கு இதெல்லாம் கிடைச்சதுன்னு நான் விசுவாசிக்கிறேன். அதை வச்சு தான் அந்த கிட்டத்தட்ட அவ்வளவு பேரை ராஜா நியமிக்கிறார். ஜேம்ஸ் ராஜா, கிங் ஜேம்ஸ், அவர் நியமிச்சு அவ்வளவு அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எழுதுறார். அப்படி இருக்கும்போது இவங்க இன்னைக்கு வந்துட்டு திடீர்னு ஏறக்குறைய ஒரு நானூறு வருஷம் ஐநூறு வருஷம் கழிச்சு திடீர்னு இவங்க என்ன சொல்றாங்க, அதுல இருந்து ஒரு முந்நூறு வசனத்தை நாங்கள் ரிமூவ் பண்றோம்னு சொல்றாங்க. அதுலயும் அவங்க ரிமூவ் பண்ற வசனங்கள்லாம் பாத்தீங்கன்னா, கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரனை விசுவாசிக்கிறேங்கிற வசனத்தை ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. கெட்டு போனதை ரட்சிக்கும்படி மனுஷகுமாரன் வந்தாருங்கிற வசனத்தை ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றும் உம்முடையவைகளே, இந்த மாதிரி வசனங்கள் எல்லாம் ரிமூவ் ஆயிருக்குது. ஸோ இவங்க அதை ரிமூவ் பண்ணிட்டு மொபைல் ஆப்குள்ள கொண்டாந்துட்டாங்க. இப்போ பிரிண்ட் பண்றதுலையும் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு என்ஐவி இஎஸ்வியில். அதனால தான் நம்ம என்ன சொல்றோம், பெரும்பாலும் நீங்க என்கேஜேவி படிங்க. நியூ கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் வந்து இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷனுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பழைய ஜென்ரேஷனில் உள்ளவங்க கேஜேவி படிப்பாங்க, அது கொஞ்சம் ஓல்டு இங்கிலீஷ், ஷேக்ஸ்பியர் இங்கிலீஷ்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிறது எல்லாமே நம்ம கொஞ்சம் மாடர்ன் இங்கிலீஷ். ஸோ என்கேஜேவி படிங்கன்னு சொல்கிறோம். இஎஸ்விலையும் என்ஐவிலையும் ஏறக்குறைய ஒரு இரநூறு வசனத்துக்கு மேலே போயிருச்சுன்னு ஒரு கூட்டம் சொல்லுது. நாங்களே பார்த்தோம், கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வசனங்கள் அதில் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் மொபைல் ஆப்பில் போகும்போது எந்தெந்த வசனத்தை எப்பப்போ ரிமூவ் பண்ணுறாங்க நமக்கு தெரியாது. வசன பஞ்சகாலம் வருது. அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த பிரிண்டட் வெர்ஷனுங்கிறது once printed is printed, remove பண்ண முடியாது. மொபைல் ஆப்பில் அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது என்ன ரிமூவ் பண்ணாங்கன்றது உங்கள்கிட்ட சொல்லவும் மாட்டாங்க. ஒரு அப்டேட்டட் அப்படின்பாங்க. அதை அப்டேட் பண்ணி நீங்களும் அப்டேட்டட்னு கொடுக்க போறீங்க, அவ்வளோதான். அதுக்காக தான் நாங்கள் மொபைல் ஆப்பில் வேணாம் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டாவது, இந்த மொபைல் ஆப்பில் படிக்க படிக்க உங்கள் கண்கள் வந்து நிறைய பாதிக்கப்படும். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, மொபைல் என்பது ஒரு லைட், அது உள்ளேருந்து ஒரு லைட் அடிக்குது. லைட்டு கண்ணில் அடிக்க அடிக்க எவ்வளோக்கு எவ்வளோ அடிக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ கண்ணுக்கு பாதிப்பு. நீங்கள் ஒரு மைல்டு லைட்டையே கூட ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் கண்ணு பாதிக்கப்படதான் செய்யும். அதுதான் நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் இதில் பைபிளை தியானிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது உங்கள் கண்களை பாதிக்கப்படாது பிரிண்டட் வெர்ஷனில். அதே ஒரு மணி நேரம் நீங்கள் மொபைலை பார்த்தீங்கன்னா உங்கள் கண்கள் பாதிக்கப்படும். அதே நேரத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி நேரத்தில் பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகள் உண்டாகும். அந்த ஒரு ரீசன்ஸ்க்காக, ஹெல்த் கான்ஷியஸ்க்காகவும் அதே நேரத்தில் இந்த மாதிரி அப்டேட்டட் வெர்ஷன்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுனாலையும் தான் மொபைல் ஆப்பில் நீங்கள் படிக்க வேண்டாம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். மொபைல் ஆப்பை நாங்கள் குறைவாக பேசலை, ஆனால் அதில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு நாங்கள் சொல்ல வரோம். இவர் என்ன கேட்டிருக்கிறாருன்னா, நான் நார்மலாக வீட்டில் வந்து பைபிளில் தான் படிக்கிறேன், அதாவது பிரிண்டட் வெர்ஷன் தான் படிக்கிறேன்.
ஆனால் ஆஃபீஸில் இருக்கும்போது எனக்கு வந்துட்டு டைம் கிடைக்கும் போது படிக்கிறதுக்கு நான் மொபைல் அப்போ யூஸ் பண்ணிக்கிறேன்றார். யூஸ் பண்ணிக்கோங்க, அதில் பாவம் என்பது ஒன்றுமே இல்லை. ஆனால் வசனங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. தியானிக்கிறதுக்கு, ரொம்ப நேரம் படிக்கிறதுக்கு printed version is best version. நாம அடுத்த கேள்விக்கு போகலாம். இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, how to overcome the thoughts, அதாவது சில சிந்தனைகளை மேற்கொள்வது எப்படி அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது கேள்வி மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேள்விகள், இது சம்பந்தமாக இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட கேள்விகள் வந்து ஒரு ஐம்பது அறுபது மெயிலுக்கு மேலே வந்துருக்கு. எல்லாருக்குமா சேர்த்து நான் சொல்கிறேன். இந்த சிந்தனைகளை மேற்கொள்வது எப்படி அப்படின்னா, பலர் வந்து பலவிதமான முயற்சிகளை செய்வாங்க. நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆரம்பத்தில் வரும்போது இந்த தாட்ஸ் எல்லாம் நம்மளை வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாக்கும் போது நமக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஐயோ ஆண்டவர் கைவிட்டுருவாரோ, நரகத்துக்கு போயிடுவோமோ அப்படிங்கிற தாட்டெல்லாம் வரும். அதனால் நம்ம பல நேரங்களில் இதுக்காக ஜெபம் பண்ணுவோம், எல்லாம் செய்வோம், எல்லாம் உண்மைதான். ஒரு சிலர் என்ன செய்வாங்க, ஆவிக்குரியவர்கள் நமக்கு ஒரு சில ப்ராக்டிஸ் சொல்லி கொடுப்பாங்க. நீ என்ன செய்ய, அந்த மாதிரி நேரம் வரும்போது நல்லா கண்ணை மூடி ஜெபம் பண்ணு, ஊக்கமாக ஜெபம் பண்ணு, அந்தந்த பாவத்தை கட்டி ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு வகையில் ஆரம்பத்தில் சொல்லிக் கொடுக்கப்பட்டதான முறைமைகள் தான். ஆனால் உண்மையிலேயே சக்சஸ்ஃபுல் அப்படிங்கிறது என்ன, இந்த தாட்ஸை ஓவர் கம் பண்ணுறதுக்கு ஈஸியான வழி என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெரி சிம்பிள். இருட்டு போகணும்னா இருட்டை விரட்ட முடியாது, ஒரு லைட்டை போடணும். இதுதான் ஒரு சிம்பிள் கான்செப்ட். அதாவது இந்த தாட்ஸை ஓவர் கம் பண்ணணும்னா தேவனை பற்றின தாட்டை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும், அவ்வளோதான். அதை இன்க்ரீஸ் பண்ண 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 இது தானாக வெளியே போயிட்டே இருக்கும். இது இப்போ நீங்கள் ஒரு ஒரு பாவமும் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு தாட்டாக உங்களுக்கு வருது. இந்த ஒவ்வொரு தாட்டையுமே நீங்கள் கடிந்து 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 ஜெபம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் சிந்தனை அந்த தாட்டு மேலேயே தான் இருக்கும். இப்போ இதை நான் இந்த தாட்டை நீ காட்ட போறேன், இந்த சிந்தனை வருது, சினிமா பற்றி சிந்தனை வருது, தவறான சிந்தனை வருது, இதில் ஒவ்வொன்றா நான் கட்டுறேன் அப்படின்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் கட்டிக்கொண்டே தான் இருப்பீர்கள். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, பாவத்தை மேற்கொள்வதற்கு பாவத்தோடு கூட போராடுவது முக்கியமல்ல. உங்களுக்குள் பரிசுத்தம் வந்துவிட்டால் பாவம் தானாய் போயிடும். நீங்கள் தேவனை தேடத் தொடங்குங்கள், தேவனை ஆராதிக்க தொடங்குங்கள், தேவனை நினைக்க தொடங்க, தேவனோட சஞ்சரிக்க தொடங்க. தேவன் உங்க கூட வந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் வேற எதுவும் உங்க கூட வராது. ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஒரு காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பாவங்கள் உங்களை விட்டு போயிருக்கும். எப்படி இது நடக்குது? ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி எவ்வளவோ பாவங்கள். நான் ஒரு சாட்சியை கேட்டேன். ஒரு அடிக்டாக, ஒரு பாவத்திற்கு அடிக்டான ஒரு மனுஷன் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் இவர் அடிக்ட் ஆயிட்டாரு. இவரை காப்பாற்றினாலும் பிரச்சனை, காப்பாத்தாட்டியும் பிரச்சனை. என்ன பிரச்சனை? இவர் இந்த இந்த பழக்கத்தை உடனே நிறுத்தினார்னா செத்து போயிடுவார். ஏன்னா இந்த இதில் இந்த பழக்கத்தில் அவர் ஊறிட்டாரு, அவர் உடம்பு உடனே ரியாக்ட் பண்ணி அவர் செத்து போயிடுவார். இதுக்கு மேலே அந்த பழக்கத்தை அவர் எடுத்தாலும் செத்து போயிடுவார். உச்ச நிலைமையில் இருக்கிறார். எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்க. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அவரை கொண்டு போய் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்தாங்க. அவர்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி நிலைமையில இருக்கிற நீ தேவனை தேடு.
அவர் அன்று ராத்திரியில் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தாரு, தேவனை தேடினார். மறுநாள் காலையில அவருடைய அந்த பிரச்சனையும் சால்வாச்சு, அவரும் ஜீவனோடு இருக்கிறார். ஜீவனோடு எத்தனையோ வருஷம் உயிரோடு கூட இருந்தார். எதுக்கு சொல்ல வர, பாவத்தை மேற்கொள்வதற்கு பாவத்தோடு கூட போராட வேண்டாம். பாவத்தை மேற்கொள்வதற்கு இயேசுவோட சஞ்சரிக்க தொடங்குங்கள். நீங்கள் தேவனோடு கூட சஞ்சரிக்க தொடங்கினால் இது எங்க போச்சுனே தெரியாது. இந்த இதை பத்தி நமக்கு தாட்டே வராது, இதை பத்தி ஒரு யோசனையே வராது. வெரி சிம்பிள், அவ்வளவுதான். நீங்க தேவனோட சஞ்சரிக்கிறது அதுக்கு ஒரே வழி. தேவனோட நல்ல வசனம் வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க, நல்லா பாட்டு பாடுங்க, ஆராதிங்க. போகும்போது வரும்போது ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்ட்ஸோட பேசுங்க. ஆகாத சம்பாஷணைகள் பக்கத்தில் உட்காராதீங்க, பரியாசக்காரர் மத்தியில் உட்காராதீங்க, சினிமா கதை பேசுறவங்க கூட உட்காராதீங்க. உட்காந்தீங்கன்னா சினிமா கதை நார்மலாக ஒரு ஜோக்காக தான் ஆரம்பிப்பாங்க. அப்படியே ஜோக்கில் ஆரம்பிச்சு பழைய பாவத்துக்கு கொண்டு போய் உங்களை நிறுத்திடுவாங்க. நீங்க அவங்க போயிடுவாங்க, நீங்க அதையே யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. வெரி சிம்பிள். உங்களோட என்வாயர்மெண்ட்டை மாற்றிக்கோங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், கர்த்தர் நமக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட் என்னன்னா, நம்மளை சுற்றி ஒரு ஸ்பிரிச்சுவல் என்வாயர்மெண்ட் உருவாக்கி கொடுத்தாரு. வெறும் பாவிகள் மத்தியில் உட்கார்ந்திருந்த நம்மளை வெறும் பரிசுத்தவான்கள் மத்தியில பேசுறவங்கெல்லாம் ஆவிக்குரியதா பேசுவாங்க, சொல்றதெல்லாம் வசனத்தை பத்தி இருக்கும், ஏதோ ஒண்ணு. அதுலயும் புறம் பேசுறவங்க இருக்கிறாங்க, அவங்கள விட்டுருவோம். இந்த மாதிரி வெறும் வசனத்தையும் வெளிப்பாடுகளையும் தேவனை பத்தியும் அவருடைய மகிமையை பத்தியும் பேசுறவங்களோட நீங்க இருந்தீங்கன்னா இந்த பாவத்தை பத்தின எண்ணமே வராது. இதை மேற்கொள்றதுக்கு இது ஒண்ணுதான் வழி, பரிசுத்த ஆவியானவர் துணையோடு கூடு. ஏன்னா அவர் தான் பலப்படுத்துகிறவர். உன் பலவீனங்களை அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க பலவீனப்படுறீங்களா? பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை முதல்ல பெற்றுக்கொள்ளுங்க. ரெண்டாவது, நீங்கள் தேவனோடு கூட சஞ்சரிக்க தொடங்குங்கள். ஆட்டோமேட்டிக்கா இந்த பாவங்கள் எல்லாம் உங்களை விட்டு போகிறதை நீங்கள் காண்பீர்கள். நான் அடுத்த கேள்விக்கு போக போறோம். ஒரு சகோதரர் மனசு வாதிக்கப்பட்டு ஒரு மெயில் எழுதியிருக்கிறாரு. ரொம்ப கஷ்டமா இருக்கு அந்த மெயிலை படிக்கும்போது. நான் அந்த மெயிலில் அவர் சொல்லியிருக்கிறவங்களை பற்றியெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறத மாத்திரம் நான் சொல்கிறேன். வருகிற இந்த கிறிஸ்மஸ், இந்த கிறிஸ்மஸுக்கு எங்கள் சபையில் கட்டாய கலெக்ஷன் நடக்குது. ஒரு ஆள் கண்டிப்பாக ஐநூறுரூவா கொடுக்கணும், யூத்ஸு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், இல்லைன்னு சொன்னால் அது சாபம் அப்படிங்கிற மாதிரி நிறைய போட்டு எங்களை த்ரெட்டன் பண்ணுறாங்க. அவர் வாயிலேருந்து வரதெல்லாம் கொஞ்சம் ரூடான வேர்ட்ஸாகவே இருக்குது. நாங்கள் அந்த சபையை சுற்றி தான் நாங்கள் இதெல்லாம் இருக்கிறோம். இருபது வருஷத்துக்கு மேலே அந்த சர்ச்சுக்கு போகிறோம். அந்த போதகர் எங்ககிட்ட இப்படி தான் நடந்துக்கிறாரு, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறாங்க. நான் போதகரையோ சபையோ குறை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் எந்த காலகட்டத்திலும் சரி, பணம் பேஸ் பண்ணி பணத்தை அடிப்படையாய் கொண்டு விசுவாசிகளை க்ரஷ் பண்ணுவது வந்து ஒரு தேவையில்லாத காரியம். அது வந்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியமும் கூட. ஒரு ஆஃபரிங்காக இருக்கட்டும், தசமாக இருக்கட்டும், காணிக்கையாக இருக்கட்டும், வேற எது வேணா இருக்கட்டும், அவர்களாக உற்சாகமாக கொடுத்தா சரி. சில சபைகளுக்கு போகும்போது ஊழியக்காரங்க என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் தசமாக காணிக்கை பற்றி பேசுங்க, இந்த ஜனங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க, யாராவது வெளியேந்து வந்தா சொன்னால் கேட்பாங்க அப்படின்னு. நான் என்ன சொல்லுவேன், நான் பேசி அவர்களுக்கு உணர்த்துவதை விட தேவனே அவர்களுக்கு உணர்த்தினாதான் நல்லது. ஏன்னா வசனத்தின்படி தேவன் எவர்களை ஏவினாரோ அவர்கள் கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் இந்த ஊழியங்களில் நாங்கள் யாரையுமே கேட்கல, ஆனால் தேவன் எவர்களை ஏவுறாரோ அவங்களா தராங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. உங்களோட தேவைகள் பரலோகம் சந்திக்கும். ஜனங்களை நீங்கள் தெரியப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியே நீங்கள் ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் ஆண்டவர் உங்களை பண்ண சொல்றாரு, ஒரு சபை கட்ட சொல்றாரு, ஏதோ ஒரு ஆண்டவர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு, அதை ஒரு தடவை தெரியப்படுத்தினால் போதும். ஏன்னா பைபிள் படி மோசே ஆசாரிய புகாரம் கட்டும் போது ஒரே ஒரு தடவை தெரியப்படுத்தினார். அப்படி தெரியப்படுத்தின மோசே கடைசியில போதும்னு சொன்னார். நாம தெரிய மட்டும் தான் படுத்துறோம், போதும்னு சொல்றதை எப்ப சொல்ல போறோம்னு தெரியல. ஜனங்கள் வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. நான் விசுவாசிகளுக்கும் சொல்றேன், எந்த ஒரு ஊழியனும், நான் பாஸ்டர்னு மட்டும் சொல்ல, அது எவாஞ்சலிஸ்டா இருக்கட்டும், மெய்ப்பனாக இருக்கட்டும், அல்லது தீர்க்கதரிசியாக இருக்கட்டும், காசு கேட்கிற எவனும் தேவனுடைய ஊழியக்காரன் அல்ல. தேவன் அப்படி அவர்களை படைக்கவில்லை. அவர்கள் எல்லாருக்கும் மேலான ஊழியர்கள். அவர்களை கர்த்தர் போஷிக்கிறார், உங்களுக்கு கொடுக்க வச்சிருக்கிறார். நீங்க கொடுத்தா உங்களுக்கு ஆசீர்வாதம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது நீங்களே உற்சாகமாக கொடுக்கணும். மற்றபடி இந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தாதான் உனக்கு ஆட்சி இல்லை சாபம் அப்படி சொல்ற ஊழியர்களுக்கு சொல்றேன், அவர்கள் தேவனிடத்திலிருந்து வந்தவர்களாக இருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை வந்திருந்தாலும் அவர்கள் வழி விலகி போயிட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் அப்படிப்பட்டவருடைய சாபத்திற்கு பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. நாம கடைசி கேள்விக்கு நேராக கடந்து போக போகிறோம். ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க, அவங்க கேட்ட கேள்வி எதுலேருந்து கேட்டிருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு விசேஷமா இன்னைக்கு என்னன்னா ஒரு கிறிஸ்மஸ் ஸ்டார் அப்படின்னு ஒன்று வருது, எட்நூறு ஆண்டுகளுக்கு ஒரு தடவை வருது. இந்த கிறிஸ்மஸ் ஸ்டாரை பற்றி சொல்லுங்க. அதோட கூட நம்ம வீட்லேயும் ஸ்டார் கட்டுறோமே, இந்த ஸ்டாரை பற்றியும் சொல்லுங்க, இந்த கிறிஸ்மஸ் ஸ்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இன்னைக்கு வரக்கூடிய இந்த எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வரக்கூடியது இது ஸ்டார் அல்ல, ரெண்டு கிரகங்கள் ஒன்றை ஒன்று அலைன்மெண்ட்ல கிராஸ் ஆகுது. அது வேற டிஸ்டன்ஸ்ல இருக்கு, இது வேற டிஸ்டன்ஸ் இருக்கு, ரெண்டுத்துக்கு நடுவில் மில்லியன் மைல்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அது எங்கேயோ சுத்துது, இது எங்கேயோ சுத்துது. நம்ம பார்வைக்கு ரெண்டும் இப்படி கிராஸ் பண்ணும்போது அதனுடைய வெளிச்சமும் இதனுடைய வெளிச்சமும் ஒன்னா அப்படி சேரும்போது நம்ம கண்ணுக்கு அது ஸ்டார் மாதிரி தெரியுது. இப்போ ஒரே சூரியன் காலையில ஒரு கலர்ல நமக்கு தெரியும், மத்தியானம் ஒரு கலர்ல தெரியும், சாயங்காலம் ஒரு கலர்ல தெரியும், நைட்ல தெரியவே தெரியாது. ஸோ சூரியன் என்ன கலர் அப்படின்னு கேட்டால் நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. நம்ம பார்க்கிற பார்வை இந்த அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய காத்து துகள்கள் இதனுடைய அடிப்படையில் தான் நமக்கு சூரியன் தெரியுது. அதே மாதிரி தான் இந்த ஸ்டாரும். இதுக்கும் கிறிஸ்துமஸ்க்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த ஸ்டார் எட்நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருதுன்னு சொல்றாங்க. இருக்கட்டும், இயேசு கிறிஸ்து பிறந்து, அதாவது கிறிஸ்துமஸ் நாம சொல்லக்கூடியதான இதே ஒரு ரெண்டாயிரம் வருஷம் தான், அதுக்கு முன்னாடி வந்திருக்குமே இதே மாதிரி. அப்பெல்லாம் இது என்ன ஸ்டார்னு சொல்லியிருப்பாங்க? இயேசு பிறக்கிறதுக்கு முன்னாடி இதே மாதிரி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி முன்னாடி வந்துகிட்டே இருந்திருக்கும். உலகம் உண்டாக்கி ஆறாயிரம் வருஷம் ஆகுது. நம்ம இயேசுநாதர் மாம்சத்தில் வந்தது ரெண்டாயிரம் வருஷம் தானே. அதுக்கு முன்னாடி நாலாயிரம் வருஷமா இதே மாதிரி அலைன்மெண்ட்ல வந்திருக்குமே எட்நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அப்போ வரும்போதெல்லாம் அஞ்சு தடவை வந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆதாம் காலத்துல இருந்து இயேசு காலம் வரைக்கும் இந்த அஞ்சு தடவை அது என்ன ஸ்டார்னு சொல்லியிருப்பாங்க? கிறிஸ்துமஸ் ஸ்டார்னு சொல்லியிருப்பாங்க.
அது நம்ம கிறிஸ்துமஸ் டயத்தில் அந்த டிசம்பர் மாசத்துல வர்றதுனால அது கிறிஸ்துமஸ் ஸ்டார் என்று சொல்லப்படுகிறது. அவ்வளவுதான். வானத்துல ஒரு விஷயம் ஒன்று நமக்கு வினோதமா ஒன்று வருது, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, that's enough. அதோட அதை நிறுத்திடணும். அதையும் கிறிஸ்துமஸுக்கு கனெக்ட் பண்ணக்கூடாது. இப்படி கிறிஸ்துமஸோட எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி தான் இந்த கிறிஸ்துமஸுக்கு சம்பந்தமான இயேசுவை தவிர மிச்சம் எல்லாம் நம்ம வீட்டில் இருக்குது. இந்த ஸ்டாரை எடுத்துப்போமே, இன்னைக்கு நம்ம ஸ்டாருன்னு சொல்றாங்க. நான் அதை சொல்லிட்டு இந்த கேள்வி வசனத்தை முடிக்க விரும்புகிறேன். இந்த ஸ்டார் என்பது என்ன? இந்த ஸ்டார் என்பது இயேசு இருக்கிற இடத்திற்கு வழிகாட்டின ஒரு வழிகாட்டி, அவ்வளவுதான். அதுவும் என்ன வழிகாட்டின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்டாரை பத்தி என்ன சொல்றாங்க? நான் ஒரு ஒருத்தர் புத்தகம் எழுதியிருந்தாரு, பெத்லகேமின் நட்சத்திரம்னு சொல்லி, அதுல ஆய்வு கட்டுரை. அந்த ஆய்வு கட்டுரையில் அவர் எப்படி எழுதியிருக்கிறார் அப்படின்னு கேட்டா, இந்த ஸ்டாரை குறித்து ஹேண்ட் டைனாசிட்டியில் இருக்கக்கூடியதான ஒரு பல்கலைக்கழகத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா அது இருக்குதாமா. அதில் வானத்தில் வரக்கூடிய எல்லாத்தையும் பற்றி அவங்க நோட்ஸ் வச்சிருக்கிறாங்க. அதுலேயும் இந்த ஸ்டார் பற்றி எழுதியிருக்கிறாங்க. இந்த ஸ்டாரோட எஃபெக்ட் என்னன்னா, ஆறு மாசம் தெரியும், திருப்பி ஒரு ஆறு மாசத்துக்கு தெரியாது, அடுத்த ஒரு ஆறு மாசத்துக்கு தெரியும். அது மறைந்து மறைந்து வரக்கூடியதான ஒரு ஒரு விஷ விசேஷமான நட்சத்திரம். அப்போ சாஸ்திரிகள் முதல்ல அந்த நட்சத்திரத்தை பார்க்குறாங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் வராங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க அந்த நட்சத்திரத்தை பார்க்க முடியல, அது என்ன ஆச்சுன்னு தெரியல, மறைஞ்சிருச்சு. அதனால அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, ஏரோது அரண்மனையில் தான் அது இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு குழந்தை பிறந்தது ஏரோது நோக்கி போறாங்க. ஏன்னு சொன்னா ராஜானா அங்கதான் இருப்பாரு. அங்க போன பிறகு அங்க அவங்களுக்கு தெரியுது குழந்தை அங்க பிறக்கல அப்படின்னு சொல்லி. திருப்பி அவங்களுக்கு ஒரு ஆறு மாசம் கழிச்சு அந்த நட்சத்திரம் தெரியுது. அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அது பிள்ளையின் வீடு மட்டும் வந்து நின்றதுன்னு இருக்கு. ஸோ அவங்க அதுக்கப்புறம் அங்க பிள்ளையை போய் பார்க்கறாங்க. இந்த இடைப்பட்ட காலம் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா, ஏரோது சாஸ்திரிகள் சொன்ன காலத்தின் கணக்கின்படி ஒன்னரை வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளை அப்படின்னு இருக்கு. ஏறக்குறைய அந்த நட்சத்திரத்தை சாஸ்திரிகள் பார்த்து ஏரோது கிட்ட சொன்ன கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. இயேசு அவங்க வந்து பிறந்த ஒரு வாரத்தில் வந்து பார்க்கல, ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அந்த நட்சத்திரம் வந்து மறைந்து திருப்பி தெரியக்கூட ஒரு விசேஷமான நட்சத்திரம். அவ்வளோதான் அந்த நட்சத்திரத்துடைய தன்மையை ஒழிய அந்த நட்சத்திரத்துக்கு நாம வீட்டில் கட்டுற ஸ்டாருக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. நம்ம வீட்டில் ஏன் ஸ்டார் கட்டுறோம்? எங்கள் வீட்டில் இயேசு பிறந்திருக்கிறான்றதுக்காகவா? இயேசுநாதர் பிறந்து வளர்ந்து மரித்து உயிர்த்தெழுந்து அவர் போய் ரெண்டாயிரம் வருஷம் ஆகி போச்சு. இன்னும் இயேசுநாதர் பிறந்திருக்கிறாருங்கிறதுக்கு அடையாளமா நம்ம கட்டுறோம். இயேசுநாதர் வீட்டில் பிறக்கல, இயேசுநாதர் உள்ளத்துல பிறந்திருக்கிறார். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்டாருங்கிறதான அடிப்படை இது எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா இதுக்கு பின்னாடி வேறொரு விஷயம் இருக்கு. அதை சொன்னா இவங்க எல்லாம் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியாது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஏழாம் அதிகாரத்துல ஸ்தேவான் இஸ்ரவேலுக்குள்ள இருந்தான ஒரு நட்சத்திர வழிபாடை பத்தி சொல்றார். மோளகின் கூடாரங்களையும் ரப்பான் என்னும் நட்சத்திர கடவுளையும் நீங்க வழிபட்டீங்க அப்படின்னு சொல்றார். அந்த நட்சத்திர கடவுள் தான் பின்னாட்கள்ல ஸ்டார் காடாக மாற்றப்பட்டு எல்லா இடங்களிலும் ஸ்டார் வைக்கப்பட்டது. இந்த ஸ்டார் பாருங்க எல்லா மதங்கள்லையும் இருக்கும். நம்ம கிறிஸ்தவத்துல அது உச்சத்துல இருக்குது. கொண்டாந்து இன்னைக்கு வீடு வீடுவா ஸ்டார் கட்ட தொங்க விட்டாங்க. சரி, அதெல்லாம் இல்லைங்க, நாங்க இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்காக மட்டும்தான் கட்டுறோம், எங்களுக்கும் ரப்பானுக்கும் ஒண்ணுமே தெரியாது, ஜஸ்ட் அடையாளம் அப்படின்னீங்கன்னா நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்கிறேன்.
நீங்கள் இங்கிருந்து புறப்பட்டு ஒரு ஊருக்கு போக போறீங்க. வழியில் உங்களுக்கு வழி காட்டுறதுக்கு போர்டு இருக்குது பச்சை கலரில் ஹைவேஸில், அது திருச்சின்னு காட்டுது, அப்படி இல்லைன்னா வந்துட்டு மதுரைன்னு காட்டுது. எத்தனை பேர் நான் மதுரை போவதற்கு காரணமாக அந்த போர்டை நான் உன்னை வாழ்த்துகிறேன், இந்த போர்டு எங்கள் வீட்டில் இருந்தா நான் மதுரைக்கு போனேங்கிறதுக்கு ஒரு அடையாளம், அதனால அந்த போர்டை எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுக்கிறேன்னா ஒத்துப்பீங்களா? அது வழி காட்டினதோட நிறுத்திடணும். அந்த போர்டை பார்த்தோமா போனோமான்னு விட்டுறணும். நட்சத்திரத்தை பார்த்தோமா இயேசுவை பார்த்தோமா, நம்ம இயேசுவை தான் வீட்டில் கொண்டு வந்து வைக்கணுமே ஒழிய நட்சத்திரத்தை வீட்டில் வைக்கக்கூடாது. இந்த பதில் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு கேள்வியும் வசனமும் பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.